இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்குன்னு இல்லைங்க, என்ன பொருள்னு எடுத்து பார்க்கலாம். தரம் நல்லா ஹார்டாக இருக்குது. இதுக்காகவே வாங்கின டிக்கிங் டூல் இருக்குது, அதனால் ஈஸியாக தோண்டிடலாம். கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குது. இல்லைங்க, என்ன பொருள் இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். இன்னொருக்கா கரெக்டாக எந்த இடத்துல இருக்குன்னு பாயிண்ட் பண்ணிக்கலாம். இதில் தான் இருக்குது. இல்லைங்க, எடுத்து மேலேயே தெரியுது, ஏதோ அலுமினியம் மாதிரி இருக்குது. அலுமினியமாக வெள்ளியான்னு தெரில, எடுத்து பார்ப்போம். இது இதுவோ ஒயர், இது அலுமினியம் வேஸ்ட் மாதிரி இருக்குது. ஆமாம், அலுமினியம் வேஸ்ட்டு தான். வேணால் மோதிரம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.